நான் ட்ரெஸ் இல்லாமல் நடிக்கவே இல்லை, ஏன் இப்படி ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு Iravin Nizhal Brigida வந்து இப்போ ஒரு ஷாக்கிங்கான போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். ஆகா கல்யாணம் அப்படிங்கிற வெப்சீரிஸின் மூலமாக அறிமுகமானவங்க தான் Brigida. இவங்க இந்த வெப்சீரிஸில் பவி டீச்சர் அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த கதாபாத்திரம் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நிறைய திரைப்படங்களில் சின்ன சின்ன ரோலில் வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்திபன் நடிப்பில் வெளியான Iravin Nizhal அப்படிங்கிற திரைப்படத்தில் அவங்க வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் அவங்க நடித்த ஒரு சீன் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. துணி இல்லாமல் நடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களில் பேசிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக உருவாக ஆரம்பிச்சது. பொறுத்து பொறுத்து பார்த்த Brigida வந்து இப்போ ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த Sceneல ஷார்ட்ஸ் அண்ட் டாப் போட்டு தாங்க நான் நடிச்சிருக்கேன். துணி இல்லாமல் எப்படி காட்ட முடியுமோ அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி தான் அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. நான் துணி இல்லாமல் இந்த Sceneல வந்து நடிக்கவே இல்லை, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க, ஆடியன்ஸ் மத்தியில் இது வந்து ஒரு கன்ஃபியூஷனாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க.